உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தொப்புக்கொடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தில். இது உங்கள் என்டிகே செந்தில் வலையொலி. அன்பு உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருப்போம்னு நம்புகிறேன். குவைத் நாட்டில் கடந்த 2 மாத காலமாக உறவுகள் பேரெழுச்சியோடு ஒருங்கிணைத்து தமிழ் தேசிய திருநாளான பொங்கல் விழாவை கடந்த வெள்ளிக்கிழமை நேற்றைய முன்தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 1000த்திற்கு மேற்பட்ட தமிழர்கள், குடும்பங்கள், தமிழ் அமைப்புகள் என்று எல்லோரும் கலந்து கொண்டு பேரெழுச்சியோடு கோலாகலமாக இந்த விழா நடைபெற்று முடிந்தது. உண்மையிலே கடல் கடந்து வாழ்கிற தமிழர்கள்லாம் பண்பாட்டு, கலாச்சாரம், நம்முடைய வரலாறை என்றும் விடக்கூடாது. உலகத்தில் எங்கு வாழ்ந்தாலும் தமிழுடைய பண்பாட்டு விழாவான தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழா ஒவ்வொரு ஆண்டும் இந்த குவைத் நாடு மட்டுமல்ல, வளைகுடா நாடுகளில் பேரெழுச்சியோடு நாம் தமிழர் அமைப்பு செந்தமிழ் பாசறை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. காரணம், தமிழ் மொழி, பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், வரலாறு, இது எல்லாவற்றையும் மீட்டெடுக்கத்தான் நாம் தமிழர் கட்சி களத்திலே அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். ஏனென்றால் இதுவரை நம்முடைய தாய் நிலத்தை ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள், அது தேசிய கட்சிகளாகட்டும் இல்லை திராவிட கட்சிகளாகட்டும், தமிழை வளர்ப்பது என்று சொல்வார்கள். ஆனால் தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது, வரலாறு அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழ் பேரலால் பெயரளவு இருக்கும், ஆனால் அங்கே மொழியும் மொழி சார்ந்தவர்களும் வேலையில் இருக்க மாட்டார்கள். இந்த பண்பாட்டு அரசியலை மீட்டெடுக்கத்தான் தூய தமிழ் தேச அரசியல் செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்த நாம் தமிழர் கட்சி. என் அன்பு உறவுகள் உடன் பிறந்தார்கள், இந்த உலகத்தில் எங்கு வாழ்ந்தாலும் நம்மை பேசக்கூடிய மொழி தமிழ், நம்மை அடையாளப்படுத்துவது தமிழன் என்ற பெருமைக்குரிய முகவரி. இந்த தமிழ் தேச அரசியலை கற்பித்தவன் அண்ணன் சீமான். இதுவரை இந்த மண்ணில் திராவிட கட்சிகள் தான் நம் தமிழர்கள் என்று, நமக்கு பாதுகாப்பாளர் என்று நமக்கு இன்று எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்று தமிழ் சமூகத்தும் விழிப்பெற்று திட்டமிட்டு நம்முடைய வரலாறு, பண்பாடு, தமிழ் தலைவர்கள் எல்லாம் அழித்து திராவிடம்தான் தம்மை வளர்த்தது என்று ஐயா பெரியார் அவர்களை முன்னிறுத்தி எதற்கெடுத்தாலும் திராவிடம் திராவிடம். அப்ப இங்க வாழ்ந்த தமிழர்கள், முன்னோர்கள், மொழி ஈகையர்கள், வரலாற்றை மீட்டவர்கள், எல்லை பாதுகாவலர்கள், இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடி உயிர்த்த நம் தமிழர்கள் மாவீரர்களாம் என்ன என்பது நாம் கேள்வி எழுகிறது. இந்த கேள்வியை எழுப்பு செய்தவன் அண்ணன் சீமான். ஏனென்றால் தமிழர்கள் திராவிடர்கள் அல்ல, தமிழ் மொழியை பேசுபவர்கள், நீண்ட நெடிய வரலாறு கொண்ட தமிழ் சமூகம் தமிழர்கள் நாம். வந்தவர்கள் எல்லாம் ஆள செய்து அதிகாரத்தை கொடுத்து நம் வரலாறுகளை நாமே சிதைக்க இடம் கொடுத்தோம். இனியும் இந்த வரலாற்று பிழையை நாம் செய்யக்கூடாது. நாம் அடிமையாக இருந்தது கடைசியாக இருக்கட்டும். இனி நாம் இருக்கும்போது திராவிடத்தை விரட்டடித்து தமிழ் தேசத்தை மலர செந்தமிழன் சீமானோடு களத்தில் நிற்போம். என் அன்பு உறவுகள் உடன் பிறந்தார்கள், எல்லோரும் ஓர்மையோடு நாம் இனத்தின் விடுதலைக்காக கடைசி ஆயுதம் அரசியல் அதிகாரம், அந்த அதிகாரத்தை வேண்டி களத்தில் நிற்கிற நாம் தமிழர் அண்ணன் சீமான் அவர்களோடு துணை நிற்போம், வலு சேர்ப்போம். களத்திலே நிற்கிற தற்போது ஈரோடு இடைத்தேர்தல் எல்லோருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வீரியமா களத்துல பெண் புலியா உழைத்து கொண்டிருக்கிற அன்பு தங்கை சீதாலட்சுமி, ஆளுமையா இருக்கிற எதிர்கட்சிகளாகட்டும் கூட்டணி கட்சிகளாகட்டும் எல்லோரும் இந்த திராவிடம் பணம் கொடுக்கும், மது கொடுக்கும், பிரியாணி கொடுக்கும், பட்டியல் அடைத்து வைத்து மக்களை வாக்கை பறிப்பார் என்று எல்லோரும் தெரிந்து ஒதுங்கும் இந்த களத்தில் ஈரோடு இடைத்தேர்தல் தன்மானத்தோடும் தமிழ் தேசியத்தின் போராடிய நம் தலைவர் அவர் வழி நிற்கிற நாம் விட்டு செல்வதில் என்று மண்ணுக்காக மக்களுக்காக களத்தில் உழைத்து வருகிற நாம் தமிழ் அண்ணன் சீமானோடு இந்த கருத்தலை வலிமைப்படுத்த ஈரோடு இடைத்தேர்தலை களத்தில் நிற்கிற அன்பு தங்கை சீதாலட்சுமியை வலிமைப்படுத்த மானத்தமிழ் மறவாமல் ஒரு மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு தந்து வாக்களியுங்கள். இத்தனை ஆண்டும் இந்த திராவிடத்தை நம்பி வாக்களித்து செத்தது போதும். இனி இருக்கிற மொழியும் பண்பாடு கலாச்சாரத்தை காட்டு வளம் கனிம வளம் நீர் வளம் எல்லாவற்றையும் பாதுகாக்க மீட்க ஒரே ஒரு ஆயுதம்தான் தமிழ் தேசிய அரசியல், நாம் தமிழ் கட்சி. மீட்போம், உலகை காப்போம், தமிழ் தேசிய அரசியலை வென்று முடிப்போம். அண்ணன் சீமானோடு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பாய்.